திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை,
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை,
அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமெனும் வைத்த திரு தேவாரம் வாசகமும் செய்த வற்பொற்றாழி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு தேவார பதிகம் பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் சமணத்திலிருந்து அக்காவை பார்க்கறதுக்கு வந்தார் இல்லையா?
வயிற்று
அதிக வீரட்டானம் வராரு. அதிக வீரட்டம் வந்த உடனே அக்கா திருநீர் கு குளிச்சுட்டு வந்து திருநீர் கொடுத்து, நீ போய் அங்கே போய் இறைவனை சேவித்து பாடு அப்படின்றாரு.
வயிற்று வலியோ வயிற்று வலியோடு வர்றார்.
அந்த அவர் திருநாவுக்கரசர் உள்ளே வந்து அவரை பார்த்து கண்ணீரும் கம்பளையுமா அந்த வயிறு வலி எப்படி வேதனை துடிக்கிறாருன்றத இந்த பாடலில் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இதை நம்ம கேட்போம். நமக்கு வந்த வினையும் வரப்போகிற வினையும் தீர்றதுக்கு இந்த பதிகம் ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நம்ம இந்த பதிகமெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறோம். இதை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சரியா?
தெரியாதவங்களுக்கு
இதில் குறையெல்லாம் கண்டுபிடிக்காதீங்க. நான் எதையும் எழுதி வச்சுன்னு பேசுறதில்ல. எங்கள் அப்பா என்ன அந்த நேரத்துக்கு எனக்கு புத்தி கொடுக்குறாரோ அதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இது அவர் எனக்கு இட்ட சிறு பணி. இந்த சிறு பணியை எனக்கும் இந்த செய்யறதுக்கு ஒரு கொடுத்துருக்கிறாரே, நான் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணும். ஓம் நமச்சிவாய்.
ஓ நமச்சிவாய்.
நம்ம இப்போ பதிகம் பார்ப்போம். திருநாவுக்கரசர் தேவார பதிகம், திருவதிகை வீரட்டம்,
நாலாம் திருமுறை.
நான்காம் திருமுறை. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும்.
பிரியாது வணங்குவன் எப்பொழுதும்
இந்த பதிகத்தை பாடும்போது அவருக்கு அந்த வயிற்று வலி கம்முன்னு இருக்குதான். இதை பாடி வாயை முடிச்சாருன்னா சுருட்டி முறுக்கி எடுக்குதான். அந்த இந்த பதிகத்தில் இதை சொல்கிறார். நான் உனக்கு ஒரு பூ பா தே பால் தேன் தயிர் எதுவும் நான் உனக்கு சலம்போடு தூபம் எதுவும் நான் பண்ணலை.
எதுவும் அபிஷேகம் பண்ணல.
ஆனால் என் நெஞ்சம் வந்து உன்னை மறக்கவே இல்லை. என் நேரமும் அதே சிந்தையாக தான் இருந்தேன். என்ன ஒன்று, எங்கள் அப்பா அம்மாலாம் போயிட்டாங்களே அப்படின்ற கோபத்தில் தான் நான் மனம் ஒடிஞ்சு சமணத்தில் போயிட்டேன்.
சமணத்தில் வந்து
அதனால் அதெல்லாம் வந்து அந்த குற்றத்தெல்லாம் எடுத்துக்காதீங்க.
என்னை வந்து நான் எவ்வளோ பாவமெல்லாம் பண்ணியிருக்கிறேன், அதையெல்லாம் மன்னித்து எனக்கு நீங்கள் அருள் பாலிங்க அப்படின்றத இந்த பதிக பதிகம் மூலம் ஃபுல் பதிகத்துக்கும் நான் விளக்கத்தை சொல்லிட்டேன். அப்புறம் நடுவில் பேச முடியாது இல்லையா? சரி, இப்போ நம்ம இந்த பதிகம். தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
தோற்ற வயிற்றின் அகப்படியே அதோடு தொடங்கி முழுகிட அதேன் அடியே அதிகை கேடில வீரட்டான துறை அம்மானே.
நெஞ்சம் உமக்கே இடம் ஆக வைத்தே நினையாது ஒரு போதும் இருந்தறியேன்.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன். ஒரு போதும் இருந்தறியே
வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன்.
இது ஒப்பது கண்டறியே
வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கறந்து மிடீர்.
தொடங்கி முடங்கிட ஆகி வந்தென்னை நலிவதனை அணுகாமல் துறந்து கருதுமிடீர்
அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பற்றவல்லீர் பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர்.
பணிந்தாரவங்கள் பாற்ற பாவங்கள் பாற்றவல்லி படுவந்திலையில்
படுவெண் தலை படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர்.
தலையில் பழி கொண்டு
துணிந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர்.
வாழுற்றால் சுடுகின்றது சோலை தருளி பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லி பெற்றோர் கேட்டும் கந்தீர் கற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீரடிக்கே அதிகை தேடில வீரட்டான துறை அம்மானே.
பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர். பெற்றும் ஏற்று உகந்தீர் கற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீரடிகேள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்து என்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர்.
அறியாமையினான் நெஞ்சு முடக்கிட அடியேன் உமக்காலும் பற்றேன் ன்றது சோலை தவித்தருளி தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ ஆயவர்
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாய ஆயவர் தம் கடன் ஆவதும் தான்.
தம் காதான் அண்ணனையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தால் பவர் காவல் இழந் யார் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீத்து ஆய கயம்புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன்.
இழந்தாமையினால் நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன் வார்த்தை ஒப்பது கேட்டறியேன்.
வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனல் ஆர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வயிற்றோடு தொடங்கி முடக்கிட ஆத்தார் புனலார் கெடில துறை அம்மானே.
சலம்பொடு தூபம் மறந்து அறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்து அறியேன்.
அறியேன் இசை பாடல் மறந்தறியேன்
நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்து அறியேன்.
அறியேன் நாமம் அதில் மறந்தறியேன்.
உலர்ந்தால் தலையில் பலி கொண்டுழல்வாய், உடல் உரு சூளை தவிர்த்தருள்வாய்.
தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலுற்று தருவாய்.
அலைந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
கெடில வீரட்டான துறை அம்மானே.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையில் நான் வயந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர்.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கை ஒன்பொருளும் இல்லாமையினால் அங்கே உனக்கா வலிக்கின்றது சோலை தவித்தருளி.
பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுதிட அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மா.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையில் நான் வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையில் நான் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை சங்க வெண்குழை காதுடை எம்பெருமான்.
ஏன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே லாயினார் மகிழ்ந்தடியே மனம் இல்லாமையினார் நான் ஒருவர் துணை யாருமில்லை வெண்குழை காதுடைய எம்பெருமான் எம்பெருமானுக்கு வயிற்றின் படியே
கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டே கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
இட்டு திண்டிட அழைத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மா.
பொன்போல மிளிர்வது ஓர் மேனியினீர் புரிபுன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணி என்று இவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடி என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கு ஓர் ஆனையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ் அடர்த்திட்டு அருள் செய்து கருத்தாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கியிடாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
கருதாய்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒரு பதிகத்தில் எவ்வளோத்தையும் சொல்கிறார் பாருங்கள். இதுவே நான் கடைசியாக படுற அடியார்களில் நானே இது வேதனைப்படுறது கடைசியாக இருக்கட்டும், இதை இந்த வேதனையே தீருங்க, இந்த வயிற்று வலியே தீருங்க, என்னுடைய அதை எல்லாம் சொன்னேன் இல்லையா முதல்ல, அது மாதிரி அவ்வளோ வேதனைகளையும் சொல்லி இந்த பதிகத்தை பாடுறாரு. இதை பாடி முடித்த உடனே அசரீரியாக வந்து நாவுக்கரசா அப்படின்னு உன்னை இனிமேல் அழைப்பாங்கன்னு அவர் இறைவர் அருள்பாலிக்கிறாரு. அவர் வேதனையை தீர்ந்த பிறகு நிறைய பதிகமெல்லாம் பாடி இந்த தலங்கள்லாம் பல தலங்கள்லாம் போய் வராரு. இதை மாதிரி நம்ம இந்த பதிகத்தை பாடி நமக்கு வந்த துன்பத்தையும் வர துன்பத்தையும் தீர்ப்போம்னு சொல்லி உங்களாண்ட இருந்து ஓம் நமச்சிவாய்.
கஷ்டத்தை எல்லாம்
இது வரைக்கும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களோ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கோடான கோடி நன்றியும் வணக்கமும்.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க லைக் பண்ணவங்க
சரியா, உங்களால் தான் இது மென்மேலும் சிறக்கணும். அதனால் உங்களாண்ட இது தேவாரம் திருவாசகம்னா என்னான்னு தெரியாதவங்களுக்கு இந்த பதிவெல்லாம் இதை குறையெல்லாம் சொல்லாதீங்க. சரியா? ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.